வணக்கம். நான் ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலேருந்து தசரத சுவாமி பேசுகிறேன். ஞாயிறு தோறும் இங்கே மாந்திரிக தீட்சை வந்து சென்னையில் வழங்கப்படுகிறது. இதில் மக்கள் வந்து சென்னை பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் இல்லை ஆந்திராவிலேருந்து வரக்கூடியவங்களும் சரி, சென்னை வந்து சென்ட்ரல் வந்துட்டு அங்கேருந்து சென்னை பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம நம்பரை வந்து நீங்கள் கால் பண்ணி தொடர்பு பண்ணிங்கன்னா நம்ம ஆட்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு நம்மளோட இடத்த கூட்டின்னு வந்துடுவாங்க. அங்கே வந்து மாந்திரிக தீட்சை வந்து வழங்கப்படுகிறது. மாந்திரிக தீட்சை வழங்கிட்டு பிறகு வந்து மாந்திரிகம் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த மாதிரி தேவதை வந்து சிறப்பாக இருக்கும், அந்தந்த தேவதைகளை பற்றி வழிமுறைகள் என்ன, அது பூஜை முறைகள் என்ன, அது எப்படியெல்லாம் அந்த தேவதையை பயன்படுத்தலாம், தேவதை வச்சு மாந்திரிக வேலைகள் எப்படி செய்கிறது, தேவதை வச்சு வாழ்க்கையில் முன்னேறது எப்படி அன்றது வந்து சொல்லிக் கொடுக்கப்படும். அதுவும் இல்லாத நம்ம வந்து ஆந்திராவில் நான் எங்கள் சொந்த ஊர், அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பந்திர்செல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அது வந்து மாந்திரிகத்தில் பேர் போன ஊர், கிராம மக்கள் இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து போயிருந்தோம். போயிட்டு இந்த மாதிரிங்க மாந்திரிகத்துறையில் வந்து இன்னும் சிறப்பாக என்ன விஷயங்கள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ அங்கே இருக்கிற எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா மாந்திரிகத்துறையில் இருக்கிறவங்க குருமார்களும் அவங்க வந்து செம்பு தகுடோ இல்லை தாயத்தோ அன்றது பயன்படுத்தலை. அவங்க அவங்க எல்லாமே மூலிகையிலேயே செய்கிறாங்க. மூலிகை, அதுக்கப்புறம் அந்த மை வித்தை செய்கிறாங்க. அப்படி வந்து ஒரு எந்திரத்தை வந்து கொடுக்கணும்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஒரு மூலிகை மரத்தில் அந்த ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தோட பலகை வெட்டி அதில் வந்து மாந்திரிக எந்திரங்களை வந்து செதுக்கி அதுக்கு பூஜை முறைகளை பண்ணி உருவேற்று கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ஒரு சக்தி, அதாவது ஒரு தேவதை சக்தி அதில் இறக்கி கொடுத்து கொடுக்குறாங்க. அது வந்து பூஜை முறைகள் பண்ணி அபிஷேகம் பண்ணி படையல் வச்சு வீட்டில் வணங்கிட்டு வந்தாலே அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு சித்தி வர சித்திகள் கிடைக்கும், மந்திர சித்திகள். எந்த தேவதை சொல்கிறோமோ அந்த தேவதை ரூபம் காளி, வாராகி, பிரத்திங்கரா, அப்புறம் வந்து நவதுர்க்கை, இந்த மாதிரி என்ன மாதிரி தேவதைகள் நம்ம சொன்னாலும் அந்த தேவதைக்கு ஏற்ற மாதிரி எந்திரத்தில் மூலிகை மரத்தில் செஞ்சு மூலிகையோட அந்த வசியம் பண்ணி எல்லாமே மூலிகையில் பண்ணி தராங்க. அது நான் கேட்டிருந்தேன், எனக்கு இந்த மு இந்த முயற்சி வந்து நல்லா இருக்குங்க, இந்த விஷயம், இந்த பயிற்சி எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டு அவங்கக்கிட்ட வந்து சில காணிக்கை வகைகள் கேட்டாங்க. அது நம்மளால் ரெடி பண்ணி கொடுத்தோம் ஒரு அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த வித்தையை கற்றுக் கொடுத்தாங்க. அங்கே ஒரு மூணு மாதம் தங்கி இருந்துட்டு கற்றுக்கணும் வந்தோம். இப்போ அந்த விஷயத்தை பற்றியும் நான் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். நம்ம மக்களை தீட்சை யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மாந்திரிக மர்மங்கள் பற்றி சொல்கிறேன். இங்கே இருக்கிற மாந்திரிகங்களும் வேறு, மாந்திரிகமான செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கிற விஷயங்கள் வேறு இருக்குது. ஆகையால் வந்து இந்த இங்கே இருக்கிற புக்கிலோ இங்கே இருக்கிற விஷயங்களை பார்த்தோ கற்றுக்கணுன்னா உண்மையான மாந்திரிகன் ஆக முடியாது. ஏன்னா இப்படி இங்கே வந்து எல்லாமே மறைச்சிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு. அதனால் இங்கே இருக்கிற மூலிகை பேரே வேறு மாதிரி இருக்குது, அதே மூலிகைக்கு அங்கே வேறு மாதிரி இருக்குது பேர், அப்படி இருக்குது. அதோடய வேலைகளே வேறு மாதிரி இருக்குது. அதனால் அந்த விஷயத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப பலனாக இருக்கும். அதனால் வந்து ஞாயிறு தோறும் மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு தோறும் இங்கே தீட்சை வழங்கப்படுகிறது. எல்லோரும் வந்து கற்றுக்குங்க. இது வந்து ஒரு சின்ன காணிக்கையாக தான் நம்ம வந்து இது வாங்குகிறோம். குரு தீட்சையாக காணிக்கை வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறுபா தான் வாங்குகிறோம். அந்த ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு வந்து உங்களுக்கு அதுக்குரிய பொருள் கொடுத்துருவோம். உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சில மை பொருட்களும் கொடுப்போம். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஆக அதனால் மேற்கொண்டு இந்த மாந்திரிகத்துறையில் சாதிக்கணும், பெரிய மாந்திரிகனாக வரணும், நினச்ச காரியத்தை வந்து நடத்த காட்டணும், அந்த விருப்பம் உள்ளவர்கள் வந்து கற்றுக்குங்க. இதில் பலனடைங்க. இது இன்னும் பலனடைஞ்சு மாந்திரிகத்துறையில் மேலும் மேலும் வளர என்னோடய வாழ்த்துக்களும். எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஆகையால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு பலனடைங்க.